முடியல ஐயா, உண்மையில சத்தியமாக நேரம்.
எனக்கு என்ன ஒரு வருஷத்துல காசு வரும்.
ஆ காசு வந்து கிழிச்சி உமருக்கு.
அப்போ பத்து யாராவது
உமர் காசு எங்களுக்கு வேண்டாம் ஐயா, உமர் காசு எங்களுக்கு.
ஏட்டியர்னா இருக்கு.
ஆமாம், எங்களை வச்சு நடிச்சதுக்காண்டி எங்களுக்கு பைசா தரணும்.
உங்களை வச்சு நடிச்சிருக்கா
வேற அராமண்ணே, நான், ராஜா, முருகண்ணே,
சம்பளம் தரணும்.
நடிகர் சம்பளமா தந்தாங்க.
வேற. ஆமாம்,
இது தாத்தேடுமியா. ஐஸ் நல்லா ஆடுவாமியா. ஐஸ்லாம்
ஐஸுக்கெல்லாம் ஐஸுக்கெல்லாம் நீர் சம்பளம் நிறைய கொடுக்கணும்.
இது இடம் என்ன கமம் மாதிரி நிக்கல, அதான் மெயின்.
கவமாக இருக்கான் கவை.
போதும் தம்பி, தம்பி என்ன போதுமா? எனக்கு
அடுத்த நடந்து இப்படி இல்லை, அப்பதான் தெரியும்.
சுட்டு உரிச்சா நீட்டாக வந்துடும்ண்ணே.
அதான்
ஆமாம், முதல்ல சுடணும்.
ஏத்தியாச்சு.
மேலே லைன் பார்த்துடணும்.
மேல லைன் எங்கேயா இருக்கு?
தூக்குங்கப்பா. ஆ, இங்க இங்க தூக்கு, நீ மூட தூக்கு. ஆ,
உள்ள கட்டிக்கிட்டா
கம்ம
திருப்போம், திருப்பி விடுங்க.
ஒரு மூடை மட்டும் எனக்கு தூக்கி விட்டேன்னா
மூணு மூ
சுத்தணும்.
காலடும் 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 ஏன் கண்ணில் வச்சிருமா?
நீர் காலிடம் கண்டு வச்ச ப்ரோ. இன்னொன்று
முந்தி வச்ச மாதிரி வைக்கணும். ஆ, இந்த சைடு வைங்க. நாராயண காலிட்ட இந்த கல்லை உருட்டியில் வைங்க.
அவங்க
நூலு
கரெக்டா இருக்கா?
ஓகே. ஆ ஆ ரொம்ப ரொம்ப பேர்.
முன்ன பிடிக்கும்.
தெரியுதா? தூணு தெரியுதா?
ஆமாம்,
சரி நாகராஜ், அது பிரச்சனை இல்லை. விட்டு. மேக்க போட்டு கண்ணை மேக்க போட்டு
இந்த பண்ணுவா.
இல்லை அடி எடுக்கணும் உங்களுக்கு.
அடுத்து போடும்.
கீழே கொஞ்சம் தள்ளி வையுமே ஐயா.
சே, அதில் தான் வைக்கணும்.
இந்த கொண்டு
ஏன் அதில் தான் வைக்கணுங்க? ஏன் அதில் என்ன விசேஷம்? ஓ, அவர் சும்மா சொல்றாருயா, வேற கண் அடிக்காரு.
செவரோட செவரோட
அதில் போடலாம் தான் ஆணி அதில் பிடிக்கட்டல.
நூலுக்கு பிடிக்கிற வரத்துலையா?
அதை முதலே சொன்னோம்ல.
தூக்கு கரெக்டா இருக்கா?
இல்லை உள்ளு கோடி போட்டு அதை கேட்டு ரிங்ஸில் ஆணி பிடிக்கட்டல.
அடிங்க இருக்கணும் இழுத்துட்டா இங்க இங்க வரணும்.
இல்லை அதுக்கு கீழே உள்ளே போடல.
உள்ளூர் போடுமா? உள்ளூர் போடுமா?
இதை விட்டுவான்.
ஆ, அப்படி போடு.
போட்டு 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 ஆ தரையில் வையும்.
கீழே எடு. தரையில வாங்க.
தரல இல்லை முட்டை.
இல்லை முட்டை கீழே இடுறேன்.
எடுக்க முடியாது, சுத்தாண்டமாயா.
என்னத்துக்கு அது அழகா முத வச்ச மாதிரி எடுத்துருக்கலாம்.
ஆ
என்னங்க என்னம்மா
ஆ,
அடி இழுக்குன்னு எடுத்துக்கிடுங்க.
அடியை எடுத்தது
அடி மட்டும் தான் எடுக்கணும். பில்லர் நேரே
மேலே பிடிச்சிடுங்களா?
இல்லை பிடிச்சிருங்க.
பில்லர் நேர நிக்கி. அந்த கல் உள்ள கவரிங் வச்சிருக்கிறது தெரியுமா? அந்த கல் தட்டினாலும் தட்டும். இங்கே ஊடையில். ஆ
ஆ அந்த பெரிய கல்.
இல்லை இல்லை எடு எடு. ஆ போதும் போதும். தெக்க எப்படி இருக்கு?
எக்க தொகுத்து தெரியல.
கல் வச்சது கண்ணனா
நான் இல்லையா?
மேலே கவரிங் சரியா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சுற்றியாச்சு. மேலே கவரிங் சரியா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா
பார்த்துட்டு தான் கல் வச்சிருக்கேன்.
பார்த்து தானே கல் வச்சு. ஓ ஆடுது கல்
நல்லா கல்லு தான் வந்துட்டு.
செஞ்சு வச்சா போச்சு.
ம் அப்படியே நிற்குமா?
நிற்கணும்,
நிற்கணும்.
ஒன்றும் செய்யாது. இல்லை அந்த ஆணி போடு நாகராஜ், கொஞ்சம் டைட் ஆகாதுல.
ம்
ஆணி தான் பிடிச்சி.
எங்கே ஆணி பிடிச்சிருக்கு? ரிங்ஸில் பிடிக்க மாதிரி. ஆ
ரைட், மேலே வாங்க. அவர் என்ன கேட்காரு பாரு, சாயங்காலம் தானே வரணும் அப்படிங்காரு. அப்போ இவர் சொல்லிட்டு வந்திருக்காரு ஏன் மெனக்கட்டு?
வீட்டுக்காரங்க வடவங்க வந்தாங்க.
வடவங்க
என்ன வீடியோ எடுக்கணுங்க? நான் சுற்றி இருக்கீங்க. என்ன கா கணாச்சன காங்கிரஸ்ல சாப்பாடு உண்டா? ஓ காங்கிரஸ்ல சாப்பாடு உண்டா?
ம் சாப்பாடு பிரியாணி உண்டு.
உங்க தம்பி வீட்டில் நூறுரூவா கொடுத்துருக்கலையா கரண்ட் போட்டாருன்னா எனக்கு நூறுரூவா வாங்கி தரலாம்லாயா?
எனக்கு தெரியவே தெரியாது இந்த
நேற்று வேலை பார்த்தாலும் மட்டும்
என்னது
கதைலாம்.
நேற்று வேலை பார்த்தாலும் மட்டும் நூறுரூவா.
நீர் வேண்டான்னு போயிருக்கல, அதை வாங்கி வச்சுட்டு எனக்கு தந்துருக்கலாம்ல.
கண்ணனுக்கு தான் நிறைய கொடுத்த மாதிரி கேள்வி.
கண்ணனுக்கு கண்ணனுக்கு முந்நூறுவா,
ஏன் நூறுரூவா இருந்தாவ நூறுரூவா இருந்தாவ அது உங்க அண்ணன் தம் தம்பியும் கூட்டு இருந்தாப்புல.
கண்ணனுக்கு முந்நூறு,
ஏடா
ஆமாம், நான் அங்கே போயிட்டேன்.
ஆ.
சில அங்கே போயிட்டேன், தமிழ் விட்டுட்டு போயிட்டேன்.
கண்ணனுக்கு முந்நூறு.
சார் அமர்நாத்தும் வந்தாப்புல என்னம்மா அண்ணன் இல்லை.